இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 யோவான் அதிகாரம் 4 வசனம் 4. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், பெரிய தெய்வமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு தடவை சாது சுந்தர் சிங்க்கு விரோதமாக ஒரு மந்திரவாதி பயங்கரமாக அவருக்கு விரோதமாக செயல்பட வந்தானாம். அந்த மந்திரவாதி என்னென்னமோ செய்து பார்க்கிறான், ஆனால் அவருக்கு விரோதமாக ஒன்றும் செய்ய முடியலையா. உடனே அந்த மந்திரவாதி சொன்ன காரியம், உங்க பேக்ல ஏதோ ஒரு புக் இருக்கு, அந்த புக்கு இருக்கிறதுனாலதான் என்னால மந்திரவாதம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி அந்த மந்திரவாதி சொன்னானா. உடனே சாது சுந்தர் சிங் தன்னுடைய பேக்ல இருந்த பைபிளை எடுத்து, சரி ஓகே இந்த பைபிளை நான் வெளியில வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைத்துட்டு, இப்போ நீ ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த மந்திரவாதி மறுபடியுமாய் பல தீமையான காரியத்தை செய்து பார்த்தும் ஒன்றுமே செய்ய முடியலையா. மறுபடியுமாய் மந்திரவாதி, உங்க பாக்கெட்ல ஒரு கைப்பிரதி இருக்கு, அதுல வசனம் இருக்கு, அந்த வசனம் இருக்கிறதுனால என்னால ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும்போது மறுபடியுமாக அவரும் அந்த கைப்பிரதியை எடுத்து வெளியில வச்சுட்டு, சரி இப்ப என்கிட்ட வேத புஸ்தகமும் இல்லை, இந்த கைப்பிரதியும் இல்லை, இப்போ உன்னால என்ன செய்ய முடியுமோ நீ செய்து கொள் அப்படின்னு சொல்லி அவர் தைரியமாக சொன்னாராம். பிரியமானவர்களே, அந்த மந்திரவாதி என்னென்னமோ செய்து பார்த்தும் அந்த மந்திரவாதியால் இந்த தேவ மனிதருக்கு விரோதமாக ஒன்றுமே செய்ய முடியவில்லையாம். இப்பொழுதுதான் சாது சுந்தர் சிங் சொன்னாராம், நீ பைபிளை எடுத்து வைக்க சொன்ன நான் வச்சுட்டேன், கைப்பிரதியில வசனம் இருக்கு அதை வெளியில வைக்க சொன்ன வச்சுட்டேன், ஆனாலும் என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற அந்த ஜீவ வசனத்தை உன்னால எடுக்க முடியாது. இந்த வசனம், இந்த ஜீவனுள்ள வார்த்தை என்னுடைய இருதயத்துக்குள்ளாக இருக்கிறது, என்னை உன்னால ஒன்றும் செய்ய முடியாது. நான் ஆராதிக்கிற தேவன் அவர் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் அவர் பெரியவராக இருக்கிறார், அவர் சர்வ வல்லமையுள்ளவராக இருக்கிறார் என்று சொன்னாராம். பிரியமானவர்களை, இந்த கால வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. வேத வசனம் நம்முடைய இருதயத்துல இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் இதை வாசியுங்கள், தியானம் பண்ணுங்க, வாஞ்சையோடு தாகத்தோடு தேவ வசனத்தை, இந்த ஜீவ அப்பமாகிய இந்த மன்னாவை நீங்கள் உட்கொள்ளுங்க. உங்க இருதயத்துல அப்படியே பதித்து கொள்ளுங்க. உங்களுக்கு விரோதமாய், உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் எப்பேற்பட்ட கிரியைகள் எழும்பினாலும் அது வாய்க்காமல் போகும். இந்த வசனம் ஜீவனுள்ளதா இருக்கிறது. இந்த ஜீவ வார்த்தை உங்களை பாதுகாக்கும், உங்களை பலப்படுத்தும். நாம் ஆராதிக்கிற தேவன் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் அவர் பெரியவராயிருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் எங்களோடு கூட இருக்கிறவன், எங்களில் இருக்கிறவன் பெரியவர் அப்பா. இந்த வேத வசனத்தின் முக்கியத்துவத்தை குறித்து ஆண்டவர் எங்களோடு பேசினபடியினால ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் இதை வாசிக்க தியானம் பண்ண கர்த்தர் கிருபைகளை தருவீராக. எங்க இருதயத்துக்குள்ளாக பதித்து கொள்ள உதவி செய்வீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்களுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவியின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம்.
இந்த நாள் முழுவதும் உங்க கரம் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ளவர், பெரியவர், உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.